பிரண்டை ஊறுகாய் அரைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிரண்டை வச்சுக்கலாம். துளிரான பிரண்டை. பிரண்டை ஊறுகாய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மூட்டு வலிக்கு, பசி எடுக்காதவங்களாம் இதை ஊறுகாய் அரைச்சி சாப்பிட்டோன்னா நல்லா பசி எடுக்கும். ஊறுகாய் எப்படி அரைக்கிறதுன்னு காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு பிரண்டை பறிச்சுக்கலாம். பிரண்டை பறிக்கிறதுக்காக நம்ம காட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், காட்டுக்குளம். மாடு ஆடெல்லாம் காட்டுக்கு மேய வந்துச்சுன்னா இங்கே தான் தண்ணி குடிக்கும். இவ்வளோ பெரிய குளம் பார்த்தீங்களா? மழை வந்தால் தான் தண்ணி இருக்கும், மழை வரலன்னா தண்ணி இருக்காது. அழகாக இருக்குது பாருங்கள். தூக்கணாங்குருவி கூடு கட்டி இருக்கு பாருங்கள். ஓ ஒன் திங் பார்த்து தான் பறிக்கணும். இது வந்து இது கையில் பட்டுச்சுன்னா கை வந்து நமிக்கும். அதனால் எண்ணெய் தடவி விட்டு தான் இதை க்ளீனே பண்ண முடியும். இங்கேயும் பிரண்டை இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கதலி பழம். இது வந்து ப்ளூபெர்ரி மாதிரியே இருக்கும். காட்டில் மட்டும்தான் கிடைக்கும் இந்த பழம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தான் வந்திருக்கு பழம், கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு இடத்துல நிறையா இருக்குது, அது காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டு பழம் தான் இருக்குது. பாரு எவ்வளோ பழம் பாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பிரண்டை துவையல் அரைக்க போகிறோம். பிரண்டை பறிச்சது பார்த்துருப்பீங்க. இப்போ பிரண்டையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து லைட்டாக கையில் எண்ணெய் தடவிட்டு தான் க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா பிரண்டை க்ளீன் பண்ணும்போது கை வந்து அப்படியே அரிக்கும். அதனால் லைட்டாக கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு பாருங்கள், நம்ம துளிரான பிரண்டை வச்சுருக்கோம், அதனால் அதிக நார் இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிரண்டைன்னா நார் வரும். இங்க பாருங்க, இந்த மாதிரி துளிராக எடுத்துக்கணும், நார் எதுவுமே இல்லாமல் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நார்லாம் எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கணும். யாருக்கெல்லாம் பிரண்டை துவையல் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ண தான் ரொம்ப நேரம் ஆகும் போல். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம கடாயை வச்சுக்கலாம். கடாய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பிரண்டையை போட்டுக்கலாம். பிரண்டையை நல்லா எண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், பிரண்டையை நம்ம பச்சையாக இருக்கும்போது போட்டோம். இங்கே பாருங்கள், என்ன கலரில் மாறிடுச்சு பாருங்கள். பிரண்டை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா பொன்னிறமாக வறுந்துருச்சு. இது எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு உளுந்து சேர்த்துக்கலாம். நான் தோலோடு இருக்கிற உளுந்து தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா தோல் இல்லாத உளுந்து சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் 4 சேர்த்துக்கலாம். மிளகா நல்லா வறுந்துச்சு. இப்போ நம்ம வணக்கிறது நல்லா அதிலே போட்டுக்கலாம். லெமன் சைஸ் புளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துன்னு போயிட்டு அம்மிக்கல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். பிரண்டையை அம்மியில் அரைக்க போகிறோம். பிரண்டையை போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். ஊறுகாய் அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துக்கலாம். அழிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நாம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம அரைச்ச பிரண்டை போட்டுக்கலாம். பிரண்டை ஊறுகாவை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். சூடாக இருக்குது பாருங்க. என் தங்கச்சிக்கிட்ட கொடுக்க போகிறோம். எப்படி என்ன ரியாக்ஷன் பண்ணுறான்னு பார்க்கலாம். வாங்க அவகிட்ட கொடுத்து பார்க்கலாம்.
தண்ணி போது பாருங்க அழகா. அருள்மொழி இந்தா. தண்ணி வாசனை இருக்குதா?
ஆமாக்கா. என்னக்கா?
பிரண்டை ஊறுகாய் அரைச்சது. நானும் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
நல்லா இருக்குக்கா.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.